இந்தியன்2 அதாவது இந்தியன் 1 பார்த்துட்டு நிறைய எதிர்பார்ப்பு, ட்ரைலர்லயும் நிறைய எதிர்பார்ப்பு, நிறைய கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்லாம் இருக்கு படத்துல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுதான் வந்து பார்த்தேன் உட்காந்து.
எப்படி இருக்கு?
பட் ஒரு சில விஷயங்கள் எனக்கு படத்துல பிடிச்சிருந்தது, நான் இல்லைன்னு சொல்லல. மேக்கிங் சூப்பரா இருந்துச்சு, ஸ்டண்ட் பயங்கரமா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. பிளஸ் நிறைய இருக்கு படத்துல, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா பிளஸை தாண்டி மைனஸ் நிறைய இருக்கிறதாலேயே நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த படத்தை வந்து முடிச்சுட்டு வெளில வரும்போது ஐயோ என்னடா இது இப்படி பண்ணிட்டானுங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கதற விடுவாங்கன்னு பார்த்தா மக்கள் எல்லாரும் செதற விட்டாங்க இந்த படத்துல. ஓப்பனா சொல்லணும்னா ஒரு ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு போனாங்க, அந்த கான்செப்ட் நல்லா இருந்துச்சு, ஒரு படமா பார்க்க தான் நல்லா இருக்கும் ஆக்சுவலா. பட் ஆனா நடைமுறைக்கு செட் ஆகாத ஒரு கான்செப்ட் தான். சரி ஓகே, அந்த கான்செப்ட் ஒழுங்கா ஒரு எண்டு கார்டு போட்டு முடிப்பீங்க அப்படின்னு பார்த்தாக்கா பார்ட் 3ல பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதை ஏத்துக்க முடியல ஓப்பனா சொல்லணும்.
தவறு பண்ற நிறைய பேரை கமல் சார் வந்து தண்டிக்கிறாரு, அதை ஏத்துக்கிற மாதிரி இருக்கா?
அதெல்லாம் எப்படிங்க, அதாவது ஒரு தண்டிக்கட்டும், தப்பு இல்லை. அந்நியன் படத்துல கூட வந்து தவறு செய்யணும் தண்டிப்பாங்க, அதெல்லாம் வந்து நம்ம லாஜிக்கா வந்து செட் ஆகும், சூப்பரா அவங்கள போய் பிடிப்பாங்க, அதுக்கான ஒரு தண்டனைக்கு புராணத்துல இருக்குன்றதெல்லாம் காட்டுவாங்க. அப்படி கிடையாது. இங்க பிரச்சனையே என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் எதுக்குள்ள வேணாலும் ஈஸியா போயிடுறாரு அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. ரெண்டாவது நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. ஒரு ஏர்போர்ட் சீன்லாம் அப்பட்டமான ஒரு சீன், அதெல்லாம் ஆக்சுவலா எப்படி அதெல்லாம் ஏத்துக்கிறது தெரியல, அவ்வளவு அபத்தம் அந்த சீன்லாம். தப்பிச்சு போறாரு, போலீஸும் கம்முன்னு இருக்கு. ஆக்சுவலா நெடுமுடி வேணும் கடத்திட்டு போறாரு, பின்னாடி போலீஸ் துரத்திட்டு போல எதுவும் பண்ணல. அதுக்கப்புறம் அவர் எங்க இருக்காருன்றதையும் ட்ராக் பண்ணல. அந்த மாதிரி ஒரு சீன் எடுத்து வச்சிருக்காங்க. போலீஸ் கதாபாத்திரம் இந்திய சினிமால எப்படி வருமோ அதே மாதிரி தான் இந்த படத்துலயும் காமிச்சிருக்காங்க. அது லாஜிக் மிஸ்டேக், படத்துல லேகு, அதே மாதிரி சென்டிமெண்ட் பயங்கரமா தூக்கலா போடணும்னு மெகா சீரியல்ல போடுற மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. ஒரு படத்தை இன்கம்ப்ளீட்டா முடிச்சு வச்சிருக்காங்க. இவருக்கோட கெட்டப் எல்லாம் பார்க்கும்போது ட்ரோல் பண்ற மாதிரி தான் இருக்கு. கமல் சாரோட கெட்டப் 30 வருஷம் ஆச்சு, வயசான மாதிரி காட்டணும், இன்னும் கொஞ்சம் யங்கான மாதிரி காட்டுறாங்க. அவர் நடந்து வர்றது எல்லாத்தையும் யங்கான மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் டப்பிங் இஷ்யூ இருக்கு ஆக்சுவலா படத்துல. அது மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கு படத்துல.
இந்த படத்துல வந்து கமல் சார் வந்து 6 கட்டப் போட்டிருப்பாரு. 6 கட்டப் தேவையா?
இல்ல அவ்வளவுதான் தேவையில்லை, ஓப்பனா சொல்லலாம் தேவையில்லை. இவர் வெளிநாட்டுல இருக்காரு, ஒரே ஒரு கெட்டப். நான் இந்தியனா இருந்தா என்ன கண்டுபிடிச்சிருவாங்க யாரா இருந்தாலும், ஏன்னா நான் தேடப்படும் குற்றவாளி. வேற கெட்டப் போட்டா பரவாயில்ல, இஷ்டத்துக்கு அவர் என்ன வேணா கெட்டப் போடுவாரு, எங்க வேணா யாரை வேணா அடிப்பாரு, எதுக்குள்ள வேணாலும் போவாரு. அவரெல்லாம் சீனா தானா மாதிரி இவரெல்லாம் பிடிக்க முடியாது சார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஹீரோயின் ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஹீரோயின் வந்து பிரியா பவானி சங்கர் வராங்க, ராகுல் பிரீத் சிங் வராங்க. ரெண்டு பேருமே வந்து படத்துக்கு தேவையான மாதிரி தான் இருக்கு. ஒரு கோ ஆர்டிஸ்ட் தான், ஹீரோயின் எல்லாம் சொல்ல முடியாது அவங்கள. ஆக்சுவலா அவங்க இல்லாம அந்த கதாபாத்திரத்துல வேற யாரும் இருந்தா கூட பரவாயில்லன்ற மாதிரி தான் இருக்கும். என்ன ஒரு நம்ம மனசுக்கு ஒரு ஆறுதலான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, லவ் சாங் அது இதுன்னு போட்டு நம்மள சாவடிக்கல, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
சித்தார்த்தோட ஆக்டிங்?
சித்தார்த்தோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. படம் ஃபுல்லா டிராவல் ஆகுறாரு, நல்லா இருந்துச்சு அவரோட ஆக்டிங். சென்டிமெண்ட் போர்ஷன் அவரோட இது நல்லா இருக்கும். பட் அதையும் ட்ரோல் பண்ற மாதிரி தான் இருக்கும். பட் பரவாயில்ல ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
படத்துல ஹீரோ கமல் சாரா இல்ல சித்தார்த்தா?
எனக்கு தெரிஞ்சு சித்தார்த்தன் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கமல் சாருக்கு அந்த அளவுக்குலாம் ஸ்கோப் இல்ல. அதாவது கமல் சார் வந்து அவர் வரும்போது ஒரு கூஸ் பம்ப் நமக்கு இருக்கணும் அப்படின்னா அப்ப என்ன பண்ணிருக்கணும்னா அப்படியே சர்ப்ரைஸா வரணும், ஒரு கருத்து சொல்லிட்டு கொலை பண்ணிட்டு போகணும். அப்படி இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். வர ஒரு பக்கம் பக்கமா வசனம் பேசுறாரு, என்னடா இது, இவர் ஏன் வராரு, இவர் வராம இருக்கிறது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு தோண வச்சுட்டாரு ஆக்சுவலா. அப்படி பார்க்கும்போது சித்தார்த் தான் படத்துக்கு ஹீரோ.
sjsuryaவோட ஆக்டிங் எப்படி?
sjsurya வந்து இந்த பார்ட்ல கிடையாது, அவரோட ஆக்டிங் பெருசா சும்மா ஒரு 2-3 கிளிப் வராரு. பார்ட் 3ல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வர்மம்லாம் கத்துக்கிட்டு வர மாதிரி ஒரு சீன்லாம் காட்டுறாங்க. இவருக்கு அவருக்கு டைரக்ட் ஃபைட்ன்ற மாதிரிலாம் காட்டுறாங்க. அது எப்படி இருக்குன்றது தெரியல, பார்த்தா தான் தெரியும். இதே நம்மளால ஜீரணிக்க முடியல. இதே அப்படி இப்படின்னு வியாபாரம் பண்ணி தான் உள்ள நம்மள உட்கார வச்சுட்டாங்க. பார்ட் 3 அதே மாதிரி தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம்.
சமுத்திரகனியோட ஆக்டிங்?
சமுத்திரகனி சூப்பரா இருக்கு. சமுத்திரகனியும் நல்லா பயங்கரமா பண்ணியிருந்தாரு. அவருக்கு ஒரு ஸ்பெஷல் அப்ளாஸ் தந்தாகணும். அவரோட ரோல் வந்து கொஞ்சம் அப்படியே சர்ப்ரைஸாவே போயிட்டு இருக்கும். நல்ல ஒரு மாதிரியே டிராவல் ஆகும். திடீர்னு ஒரு விஷயம் மாறும். போய் படத்தை பார்த்தா தெரியும்.
மறைந்த ரெண்டு நடிகர்கள் வந்திருக்காங்க, மாரிமுத்து சாரும் விவேக் சாரும் நடிச்சிருக்காங்க.
ஒரு 4 பேர் நடிச்சிருக்காங்க மறந்த நடிகர்கள். விவேக் அவர்கள், மாரிமுத்து, மனோபாலா, நெடுமுடி வேணு, 4 பேரையுமே ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது அவங்களோட கடைசி படம் பாக்குறோம் அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருந்துச்சு. இதை தாண்டி விவேக் அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரோல் கொடுத்துருக்கலாம் அப்படின்ற என்னோட கருத்து. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க விஜய் டிவி ஜெகனுக்கு கொடுத்த ஒரு ரோல் கூட விவேக் அவர்களுக்கு கொடுக்கல. சும்மா அங்கங்க வந்துட்டு போறாரு தவிர இன்னும் கொஞ்சம் அவர் யூஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்ட்டு என்னோட கருத்து.
முதல் படத்துல வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக் இருந்துச்சு, அது வந்து நிறைய நல்லா பேசப்பட்டுச்சு. இதுல வந்து அனிருத் மியூசிக் பண்ணியிருக்காரு, எப்படி இருக்கு?
தலை தலை தான் என்னைக்கு சொன்னாலுமே. ஏன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த படத்துல அனிருத்தை போட வச்சீங்க. ஏஆர் ரஹ்மான் அவுட் ரேட்டட் பா, வேணாம்பா அனிருத்தே போட்டம்பா, நீங்க வந்து பண்ணீங்க இந்த விஷயம், ஓகே பரவாயில்ல. அட்லீஸ்ட் அனிருத்தோட படம் அப்படின்னும் போது அனிருத்தை மட்டும் தான் இதுல போட விட்டுருக்கணுமே தவிர ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருக்க 2-3 மியூசிக் கிளிப்பே நீங்க போடக்கூடாது. நீங்க கரெக்டா அதை போடுறீங்க, இங்க கிளாப்ஸ் வருது அப்படின்னா என்ன தோணும், இந்த மியூசிக்கை விட அதுதான் பயங்கரமா இருக்குன்னு தோணும். அதை பார்க்கும்போது ஓவரால் ஏஆர் ரஹ்மான் ஏஆர் ரஹ்மான் தான், அவர் போட்டிருந்தாலே சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன் நான்.
படத்துல நிறைய வில்லன்கள் இருக்காங்கன்றாங்க, வில்லன்கள் தேவையா?
அதாவது இது வில்லன் அப்படின்னு பாத்தீங்கன்னா லஞ்சம் ஊழல் பண்ற எல்லாருமே வில்லன்ற மாதிரி தான் இந்த படத்துல காட்டுறாங்க. அதை அப்படிதான் கொண்டு போய் ஆகணும், வேற வழி கிடையாது. அது எப்படி இவங்க சார்ட் அவுட் பண்ணாங்கன்றதான் காட்டணும், அதை காட்டல இவங்க.
இந்தியன் 1ல எவ்வளவு சாட்டிஸ்ஃபைட் ஆனீங்க நீங்க?
இந்தியன் 1 ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடான படமா மாறினதுக்கு காரணமே படத்துல காமெடி இருக்கும், படத்துல எமோஷன் இருக்கும், படத்துல சென்டிமெண்ட் இருக்கும், அப்பா பையன் சென்டிமெண்ட் இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி கிளைமேக்ஸ் இந்தியன் தாத்தா தப்பிப்பாருன்னும் போது தான் ஒரு படத்தை பார்த்து நம்ம சூப்பர் படம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்பாக்சன் நம்ம கொடுக்கும். இந்த படத்துல அது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே கிளைமேக்ஸ் எல்லாம் இன்னும் படம் வருமா அப்படின்னு பார்த்தாக்கா ஐ பேக்னு முடிக்கிறாரு. இது எப்படி பேக் ஆகும் எனக்குன்னு சுத்தமா புரியல. இது கம்பேக் இந்தியன்ல கோ பேக் இந்தியன் தான். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னாக்கா தாத்தா வந்து கதறெல்லாம் விடல, மக்களாகிய நம்மள செதற விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு மொக்கையா இருக்கு படம்.
அதாவது சங்கர் சார் படம் அப்படின்னால ப்ரமோஷன் எல்லாம் போக மாட்டாங்க. அதுவும் இதுல வேற உலகநாயகன் வேற ஆட் ஆயிருக்காரு அவரோட படம்.
அதாவது நமக்கு அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறியீடு நமக்கு. ஆக்சுவலா இந்த படத்தை வந்து எல்லா லாங்குவேஜ்லயும் போயிட்டு இவங்க ப்ரமோஷன் பண்றாங்க பயங்கரமா. அப்பயே நமக்கு வந்து ஒரு மாதிரி பொறி தட்டுச்சு, ஏன் இவங்க ப்ரமோஷன் பண்றாங்க, சங்கர் படத்துக்கு ஏன்டா ப்ரமோஷன், ஒரு ஆள் செலவு அதிகமா பண்ணிட்டாங்க, மக்கள் இப்ப யாரும் திரைக்கு வரது இல்லையே, வரணும் அப்படின்றதுக்காக இவங்க பண்ணாங்களா அப்படின்ற ஒரு இதுக்காக நம்ம சரி ஓகே அதுக்காக தான் பண்ணாரு போலன்னு பார்த்தா இல்ல. அதுக்கப்புறம் தேட்டருக்குள்ள வரோம், கூல் சுரேஷ் உள்ள வராப்ல. கூல் சுரேஷ் வரானாலும் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஓடாத படத்தை ஓட்ட வைக்க தான் வராரு அப்படின்ட்டு. அப்பவே நமக்கு அங்கேயே பொறி தட்டுச்சு. உள்ள போனா மொத்தமா தெரிஞ்சு போச்சு, ரைட்டு இது வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு.
இந்தியன் 3 இதை எதிர்பார்த்த மாதிரி இருக்குமா?
ஐயோ சத்தியமா சொல்றேன், இப்ப நம்ம இவ்வளவு பேசிட்டு இருக்கோம், நம்ம தொண்டை தண்ணி வத்த அப்படின்னா இந்தியன் 3 இவங்க நல்லா எடுக்கணும்ன்றதுக்காக தான் நம்ம பேசுறோம். கண்டிப்பா இந்த ரிவ்யூ எல்லாம் பார்ப்பாங்க மூவி டீம் எல்லாரும், நல்லா எடுக்கணுன்றதுக்காக தான் பேசுறோம். நல்ல படத்தை நல்ல படம்னு சொல்ல போறோம், நல்லா இல்லாத படத்தை உண்மையில நல்லா இல்லைன்னு சொல்ல போறோம். இந்த படம் நல்லா இல்ல, கண்டிப்பா இந்த மிஸ்டேக் எல்லாம் நீங்க சரி செஞ்சுட்டு இந்தியன் 3ல, அதாவது சங்கர் அப்படின்னா பிரம்மாண்டத்தை தாண்டி யதார்த்தம்னு ஒரு விஷயம் இருக்கும், அந்த யதார்த்தம் இந்த படத்துல இல்லைன்றது சொல்லுவேன். இந்தியன் 3ல கொஞ்சம் யதார்த்தமா எடுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
Thank you. Rating நோட்டு தான் கொடுப்பீங்க?
10க்கு 5 மார்க் தரலாம்.
Thank you brother.